ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு தூங்கு. நிம்மதியாக தூங்குவாய். நாளை விடியலில் நீ நினைத்த காரியம் கூடி வரும். தங்கமே, இன்று நீ சந்திக்கும் மகிழ்ச்சி அல்லது துன்பம் எதுவாக இருந்தாலும் அது உன் மனதை நிலையாக வைக்க நான் உனக்கு ஆற்றல் அளிக்கப் போகிறேன். தேவையற்ற நினைப்புகள் உன் மனதில் நிச்சயம் புகாது. இழந்தவை அனைத்தும் அனுபவமாக மாறி உன் வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்க வைப்பேன். நீ முன்னேறும் பாதையை நான் வகுத்துள்ளேன். உன் நேரம் வரும், நிச்சயம் வரும். இந்த முருகனின் அருள் உனக்கு துணையாக இருக்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் நடக்க வேண்டும் நினைத்தாயோ அதெல்லாம் நடந்து கூடி வரப்போகிறது. வாழ்க்கையில் சில நிராகரிப்புகள் உன் உண்மையான மதிப்பை உனக்கு உணர வைக்கும். சில நிராகரிப்புகள் நீ எப்படி உறுதி கண்டு தைரியமாக வாழ வேண்டும் என்பதையும் கற்றுத்தரும். நம்பிக்கை இழக்காதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். யார் எதிர்த்தாலும் உன் பாதையை நிச்சயமாக நான் திறந்து வைப்பேன். நிம்மதியாக தூங்கி எழு. உனக்கென்று விதிக்கப்பட்டது யாராலும் தடுக்க முடியாது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அது உன்னை விட்டு விலகாது. நான் தரப்போகும் அருள் உன் பாதையை ஒளிமயமாக்கும். நீ நினைத்ததை விட உயர்ந்த மகிழ்ச்சியும் அமைதியும் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையை விட்டு விடாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எதிர்பார்க்கும் ஒரு சிறிய ஆசையை விட நான் தரப்போகும் வாழ்க்கை ஆனந்தமானது, நிலையானது. உன் மனம் இந்த நேரத்தில் கலங்கக்கூடாது. தைரியமாக இரு, உனக்கு நான் இருக்கிறேன். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நான் எப்போதும் உன் பக்கம்தான் இருப்பேன், இருக்கிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் உணர்த்துகிறேன். உன் நம்பிக்கையும் அன்பும் உன்னை உற்சாகப்படுத்துகிறது. அதனாலேயே நீ என் தங்க பிள்ளையாக முடிவு செய்யப்பட்டாய். உன் உண்மையான பக்தியை பார்த்து அனைத்து தெய்வங்களும் உனக்கே துணையாக அமைந்துள்ளன. இனி அந்த அருள் உன் மனதிலும் வாழ்விலும் முழுமையாக உணர்த்தப்படும். என் ஆசீர்வாதத்தில் எந்த தடையும் இல்லை. வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி என்றும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். சந்தோஷமாக தூங்கியெழு, நம்பிக்கையோடு தூங்கியெழு, மன நிம்மதியோடு தூங்கியெழு. ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே? பதிவிடு. நீ இழந்ததற்கு மேலாக நான் தருகிறேன். நீ இழந்ததற்காக வருத்தப்படாதே. அது அனுபவமாக மாறி உன் வாழ்க்கையை வளமாக மாற்றும். உன் நம்பிக்கையை இந்த நேரத்தில் தான் தளர விடக்கூடாது. இனி வரும் நாட்கள் உனக்குரியவை. மனதில் பயம் இருக்கக்கூடாது. இன்பமும் துன்பமும் சமயென உணர்ந்தவன் உயர்ந்து வாழ்வான் வாழ்க்கையில்.
உனக்கான நேரம் நிச்சயம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? நாளை நீ நினைத்த நேரம் நினைத்த காரியம் கூடி வந்து உனக்கான நேரமாக மாறப்போகிறது. இந்த முருகனின் அருள் என்றும் உனக்கு எப்போதும் இருக்கும். நீ இழந்ததை மீண்டும் பெறுவதற்காகத்தான் உனக்கு புதிய புதிய வாய்ப்புகளை தரப்போகிறேன். நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நான் கருணை செலுத்துகிறேன். உன் புது வாழ்க்கை இனிமையாக மலரும். இது உன் முருகனின் வாக்கு. ஓம் சரவணபவ என்று பதிவிடு. யாரும் உன்னை தவறாக நினைத்தாலும் கவலைப்படக்கூடாது. அவர்களோட நினைப்புகளை எண்ணங்களை மாற்றுவது உன் வேலை அல்லவே அல்ல. உன் மனதை தூயமாக வைத்து கொள்ள வேண்டும், தூய்மையாக வைத்து கொள்ளணும். உன் உண்மையும் நியாயமும் ஒரு நாள் வெளியில் தெரியும். அப்போது அனைவரும் நிச்சயமாக உன்னை போற்றுவார்கள். என் அன்பு பிள்ளையே, எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, எவர் மீதும் தீராத வெறுப்பு கொள்ளாதே. அவர்கள் உனக்கு தந்த அவமானங்களை நீ கடந்து வந்த பிறகு கோபமும் வெறுப்பும் தேவையற்றவையாகிவிடும். அவர்கள் அதற்கு தகுதியற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். வழிகடந்து வாழ பழகு. உன் மனம் எப்போதும் அமைதியாக இருப்பதையே நான் விரும்புகிறேன். உன்னை சுற்றி எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று தைரியமாக இரு. உன் மனதின் ஆழம் எனக்கு தெரியும். நீ எதை நம்புகிறாயோ அதை நான் வலுப்படுத்துகிறேன். உனக்கு எப்போதும் உனக்கு நல்லதை நடத்தி காண்பிப்பேன். இனி வரும் விஷயங்களையும் நல்லதாக அமைத்து தருவேன். அதற்கான நம்பிக்கையை மட்டும் நீ கைவிடாதே. என் மீது வைத்த அந்த பக்தியும் நம்பிக்கையும் உன்னை விட்டு விலகாது. இந்த முருகனின் அருள் உனக்கு எப்போதும் உன்னிடத்தில்தான் இருக்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. என் பிள்ளைகள் எங்கே வழியில்லை என்று நினைத்தாயோ அங்கே நான் உனக்காக புதிய வழியை திறப்பேன். உன் முயற்சி வெறுமனே போகாது. துன்பம் தீர்க்கும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழியும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. இந்த முருகன் வாக்கு தந்தால் உடனடியாக நிறைவேற்றி தருவேன். உன் பாதையில் இருந்த தடைகளை நான் களைத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளி பரவி வரும். நீ எவ்வளவு அன்பும் பக்தியும் கொண்டு என்னை வணங்குகிறாயோ அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் அருளை பொழிகிறேன். நீ எந்த காரியமும் என் மீது நம்பிக்கையோடு செய்கிறாய் என்றால் அதில் நான் உனக்காகவே துணை நிற்கிறேன். உன் நம்பிக்கையை ஜெயிக்க வைக்கும் அந்த நாளையும் நான் உனக்கு காண்பிப்பேன். எப்போதும் நம்பிக்கையை விட்டு விடாதே. என் அருளில் என் நிழலில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய்.
என் கண்மணியே, நான் தான் உன் முழு வாழ்க்கை. உன் ஆசைகளுக்கெல்லாம் ஆதாரம் நான். நீ என்னை முழுமையாக நம்பும்போது நீ கேட்டதை மட்டும் அல்லாது கேட்காததையும் என் 12 கைகளாலும் தருவேன். உன் மனதில் இருந்த சிறு கனவும் என் அருளால் சாத்தியமாகும். என் மீது நம்பிக்கை வைத்து நிமிர்ந்து நில் தங்கமே. என் கதிர்வேலின் ஆசி எப்போதும் உன் வாழ்க்கையில் ஒளியாக இருக்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நிச்சயம் நீ நினைத்த காரியத்தை நான் நடத்தி காண்பிப்பேன். வாழ்க்கை சில சமயம் கீழே தள்ளினாலும் முருகன் திருவருள் உன்னை மீண்டும் மீண்டும் வந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே இருக்கும். எழுந்து நிமிர்ந்து நில். முருகனின் அருள் உனக்கு துணை நிற்கும். எதிரிகள் முன்னே வந்து நிற்பார்கள். நீங்கள் முருகனை நம்பினால் வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் கேட்டு உனக்கு மனதில் நம்பிக்கை பிறக்கிறதா? நிச்சயமாக இன்று இரவு நன்றாக தூங்குவாய், நம்பிக்கையோடு தூங்குவாய், இந்த முருகனை நினைத்தே தூங்குவாய். நாளை நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தை கூடி வரச் செய்யப் போகிறேன். ஓம் சரவணபவ என்று பதிவிடு. நீ ஏற்றிய ஒவ்வொரு தீபமும் என் அருளின் வெளிச்சமாகும். உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் எனது கைகளில் மலர் முத்துகளாக மாறும். உன்னை மறந்தவர்கள் நாளை உன் கதவை தட்டியே வருவார்கள். பொறுமையோடு இரு. என் வேல் உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்திற்கே கொண்டு செல்லும். இது உன் அப்பன் முருகன் வாக்கு தங்கமே. பெரும் மாற்றம் விரும்புவோர் பெரும் பொறுமையை பேணி நடக்க வேண்டும். முருகனின் சோதனை ஒரு சாதனையாகும். அவன் அருள் இருந்தால் எதுவும் எட்டாதில்லை. ஓம் சரவணபவ என்று பதிவிட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் இன்று இரவு நன்றாக தூங்குவாய், நிம்மதியாக தூங்குவாய், எந்தவித குழப்பமும் இல்லாமல் தூங்குவாய். அதற்கு நான் பொறுப்பு. திருச்செந்தூர் கடல் அலைக்கும் எல்லை இல்லை, முருகன் அருளுக்கும் எல்லை இல்லை. முருகன் நினைவு மன உறுதியின் விதை, பக்தி நீரில் அது மலரும். முருகனின் மனதில் வைத்து போனால் குழப்பம் தெளியும், நம்பிக்கை மலரும். முருகன் பாதம் நினைத்தால் மன அமைதி பெறும், புது வெளிச்சம் கொடுக்கும். ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.